அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு சார்பாக பத்திரிகையாளர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். முதலில் கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய சாவுகள் பற்றி உங்களிடம் ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று நினைக்கிறோம். அதே போல் அதை கடைசியாக வச்சிடலாம். அதுக்கு பிறகு என்ன, மத்திய அரசு எங்க பார்லிமெண்டத்தில் இந்த குற்றவியல் சட்டத்தை பேரை மாத்திருக்காங்க. இது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. இப்போ எல்லாருக்கும் எங்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு தான் ஐபிசி சிஆர்பிசின்னு எல்லாருக்குமே இந்தியா முழுவதுமே நல்லா தெரிஞ்சிட்டு இருந்த அந்த சட்டத்தை வந்து திடீர்னு இந்த பிஜேபி அரசு வந்து பேரை மாத்தினால எல்லாரும் இனி பொதுமக்களுக்கும் அது ஒரு ஒரு பெரிய கஷ்டம். அதை வந்து பேரை மாத்தினால இதை மறுபரிசீலனை செய்யணும்னு நாங்க அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல எங்க தமிழகத்தில் தமிழகத்தில் இந்த E-Filing முறைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. E-Filing முறைன்னா எல்லாமே இதுவரையெல்லாம் சாஃப்ட் காப்பியா நம்ம ஃபைல் பண்ணியாச்சுன்னா எந்த ஒரு ஒரு பெயிலா இருந்தாலும் சரி, ஒரு ஓஎஸ்ஆ இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு ஒரிஜினல் ஷூட் எல்லாம் ஃபைல் பண்றது எல்லாமே நம்ம சாஃப்ட் காப்பியா தான் எல்லாம் ஃபைல் பண்ணா உடனே எஸ்ஆர் நம்பர் வந்துடும், உடனே நம்பர் வந்துடும். அதுக்கப்புறம் ஒன் டே அந்த இதை வெரிஃபை பண்ணி ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் அதை ரெட்டிஃபை பண்ணும்போது உடனே நம்பர் ஆயிரும். உடனே இந்த முறையை வந்து இப்போ என்ன செய்யிட்டாங்கன்னா E-Filing முறை சொல்லிட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்லேயே ஆன்லைன்லேயே படிக்கும்போது இப்போ மோர் தென் இப்போ இருக்க இளம் வழக்கறிஞர்களுக்கு தான் இந்த இ ஃபைலிங்கை பற்றியே எல்லாமே தெரியும். மற்றவங்களுக்கு எல்லாம் E-Filing எல்லாம் என்ன இல்லை, எல்லாம் இப்போ இந்த மொபைல்ல வந்து உங்களுக்கே தெரியும். நம்ம பழைய வழக்கறிஞர்கள் எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் போன் வந்தா பேசுவாங்களே தவிர மற்ற மாதிரி அவங்க இந்த ஆண்ட்ராய்டு போன் வச்சிருந்தா கூட அவங்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ண எல்லாமே தெரியாது. அப்படி இருக்கும் நேரத்துல இந்த E-Filing வந்து இப்ப இளம் வழக்கறிஞர்கள் வந்து அதை ஈஸியாவே ஹேண்டில் பண்ணிடுறாங்க. மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியவே இல்லை. இந்த மாதிரிப்பட்ட இதை உடனே வந்து இதை மறுபரிசீலனை செய்யணும்னு நாங்க அதை ஏற்கனவே நாங்க இந்த ஒரு மாசம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வழக்கறிஞர்களுக்கு எல்லாம் இப்ப என்ன செய்யறாங்க, பிராக்டிசிங் கொடுக்காங்க. நீங்க E-Filing எப்படி என்று கத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து உடனடியாக ஒரு மாசத்துல எல்லாம் என்ன செய்ய முடியாது. அரசு சொல்லியிருக்காங்க. அரசும் நீதிமன்றங்கள் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி செமினார் மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. வழக்கறிஞர் எல்லாம் இதை இப்படிதான் E-Filing பண்ணணும், அது அப்புறம் E-Filing முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஓகே இதாகணும்னு அது இதனால பெயிலு. இப்ப ஒரு அக்யூஸ்ட் வந்து ஒரு அரெஸ்ட் ஆயிடுறான், போன உடனே இது E-Filing போட்டு இ ஃபைலிங்ல ஏதாவது கரெக்ஷன் இருந்தா உடனே நம்பர் ஆகுறது இல்லை. இது இ இந்த எஸ்ஆர் நம்பர் ஆகுறது இல்லை, பெர்மனன்ட் நம்பர் ஆகல, பெயில் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. இதனால அப்பாவியார் அந்த அப்படின்னா ஒரு சிறைவாசிகள் போய் உள்ள ஒரு மூணு நாள்ல ஒரு ஒரு ஃபைவ் not six ஒரு த்ரீ டேஸ்ல பெயில் ஆகுதுன்னா இப்ப பத்து நாள் அவன் எப்படியும் ஜெயில இருக்க வேண்டிய வரும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இப்ப இந்த இ ஃபைலினால இதனால சிறைவாசிகள் அதான் அக்யூஸ்டுகள் வந்து இதனால வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால இதை வந்து உடனடியாக திரும்பவும் இதை வந்து என்ன செய்யணும், இன்னும் ஒரு ஒரு வருடத்துக்காக வழக்கறிஞர்கள் வந்து இதை வந்து நல்ல முறையில தெரிஞ்சு தெரியதோர இந்த நீதிமன்றங்கள் வந்து உடனடியாக இதை வந்து செயல்படுத்தக்கூடாது என்று அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு இந்த நேரத்தில் வலியுறுத்த வலியுறுத்துகிறது. அதே போல் எங்களுக்கு இந்த தமிழக அரசு வழக்கறிஞர்கள் இறந்தாச்சுன்னா சேம நல நிதின்னு சொல்லிட்டு இதுவரை பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த திமுக அரசு வந்தப்புறம் இவங்கள்ட்டே நாங்க அப்ரோச் பண்ணியிருக்கோம், நீங்க இதை இருபது லட்சமா மாத்தணும்னு. இந்த நேரத்துல அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு சார்பாக ஆஹ் இனி வருங்காலங்களில் இப்படி ஏதாவது நேச்சுரல் டெத் வர வழக்கறிஞர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் நிச்சயமாக சேமநல நிதியை வழங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இளம் வழக்கறிஞர்கள் உடனடியாக இப்போ உடனே வந்து பயில் பண்ணி அந்த படிச்சுட்டு வர புதிய வழக்கறிஞர்கள் எல்லாம் உடனடியாக என்ன செய்யாது, உடனே கேஸ் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது. அதனால அவங்களுக்கு ஒரு சைபண்டா ஒரு மூவாயிரம் ரூபாய் இடையில அறிவிச்சாங்க. அதை வந்து ஒழுங்கா எதுவும் கொடுக்கறது கிடையாது. அதனால இந்த இதை வந்து அவங்களுக்கு எல்லாம் ஒரு சுமார் ஒரு ஒரு த்ரீ மூணு வருஷமாவது, ஒரு மூணுல இருந்து ஒரு அஞ்சு வருஷமாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் அரசு, தமிழக அரசு சேம இத அவங்களுக்கு ஒரு சைபண்ட் மாதிரி இந்த இளம் வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் நமது ஹைகோர்ட்ல, சென்னை ஹைகோர்ட்ல வந்து ஹைகோர்ட்டில் வந்து நியமி நியமிக்கப்படும் நீதிபதிகள் எந்த ஒரு அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது என்பதில் அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டு வருகிறது. இந்த நீதிபதிகளை எல்லாம் நியமனம் செய்யும் போது எந்த ஒரு அரசியல் கட்சி ரெக்கமெண்ட் பண்ணாலும் செய்யக்கூடாது, ஆஹ் நியமனம் செய்யக்கூடாது. எங்களை பொறுத்தவரை நீங்க நல்ல அவங்க நமது ஹைகோர்ட்ல கூட நம்ம ரெக்கமெண்டேஷன்ல அந்த கொலிஜியம் மூலம் வாரதோட இந்த எப்படி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் இப்ப எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி வர்றாங்களோ அதே மாதிரி இந்த ஹைகோர்ட் ஜட்ஜஸுக்கும் வந்து என்ன செய்யலாம், நல்ல திறமை அடி அடிப்படையில் ஒரு ஒரு டெஸ்ட், ஒரு நீதிபதிகள் நியமனத்துக்காக பற்றிய group group one group two exam நடக்க மாதிரி இவங்களை வச்சு ஹைகோர்ட் நீதிபதிகளையும் வந்து கொலிஜியம் முறையில இப்ப தேர்ந்தெடுப்பது இதை வந்து என்ன செய்யணும், அறவே ரத்து செய்து விட்டு எக்ஸாம் வச்சு நல்ல திறமையான ரெகுலர் பிராக்டிஸ்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எந்த எக்ஸாம் வச்சாலும் பாஸ் ஆயிருவாங்க. பாஸ் ஆகி அவங்க ஹைகோர்ட் ஜட்ஜா வந்தாச்சுன்னா யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. இது வந்து இது மத்தியில இருக்கணும், மாநில இருக்க மாநிலத்துல இருக்க அரசியல்வாதிகளின் ரெக்கமெண்டேஷன்ல அந்த மாதிரிப்பட்ட நீதிபதிகள் தான் ஹைகோர்ட்ல வந்து என்ன செய்யறாங்க, ரெக்கமெண்டேஷன்ல இந்த ரெக்கமெண்டேஷன் நீதிபதிகளாக வந்து வந்து விடுகிறார்கள். இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் சென்னை சென்னை வரும் இந்த தமிழ் இந்தியாவில் உள்ள எந்த உயர் நீதிமன்றத்துக்காக இருந்தாலும் கொலிஜிய முறையில் நீதிபதிகளை நியமிப்பது உண்மையிலே அது வந்து வருந்தத்தக்கது. அது ரத்துப்பட செய்யப்பட வேண்டும். எக்ஸாம் இப்ப நீங்க எப்படி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸ்க்கு எல்லாம் வந்து என்ன செய்யாங்க, அவங்க மேஜிஸ்ட்ரேட் அளவுல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த எல்லாருமே என்ன எக்ஸாம் எழுதி தான் அதுல பாஸ் ஆகிதான் எல்லா வழக்கறிஞர்கள் எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் ஆகினா மட்டும்தான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜிக்கு எலிஜிபிலிட்டி ஆகுறாங்க. அதே மாதிரி ஹைகோர்ட்டுக்குள்ள நீதியரசர்களையும் அதே போலதான் என்ன செய்யணும், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது.